ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர், தெலுங்கு நடிகர் வருண் தேஜ் நடித்த மட்கா உட்பட பல்வேறு படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்து ஓரளவு கவனம் ஈர்த்தவர் நடிகர் செல்வா. இன்ஸ்டாவில் பிரபலமான இவர் தான் செல்லும் இடங்களிலெல்லாம் வீடியோ எடுத்து எடிட் செய்து ரீல்ஸாக பதிவிடுவது வழக்கம். அப்படி அவர் பதிவிட்ட ரீல்ஸ் ஒன்று தற்போது அவரை சிக்கலில் சிக்க வைத்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கடந்த சில தினங்களுக்கு முன் சுவாமி தரிசனம் செய்ய வந்த செல்வா கோயில் கருவறையில் உள்ள சுவாமி மூலவரை வீடியோ எடுத்து தனது இன்ஸ்டாவில் பதிவிட்டார். சோசியல் மீடியாவில் வேகமாக பரவிய அந்த வீடியோவை முருகன் பக்தர்கள் பலரும் ஷேர் செய்ய ஆரம்பித்தனர். கோயிலுக்குள் செல்போன் கொண்டு செல்ல தடை இருந்த போதிலும் மூலவரை வீடியோ எடுத்து இன்ஸ்டாவில் பதிவிட்டதால் தற்போது அது கோயில் நிர்வாகத்தினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது தொடர்பாக துணை நடிகர் செல்வா மீது திருச்செந்தூர் கோயில் காவல் நிலையத்தில் கோயில் நிர்வாகம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கோயிலுக்குள் செல்போன் எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்ட நிலையில் தடையை மீறி கருவறை மூலவரை வீடியோ எடுத்தது எப்படி? கோயில் நிர்வாகத்தினர் யாருக்காவது அதில் தொடர்பு இருக்குமா என பக்தர்கள் மத்தியில் பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இந்நிலையில் விரைவில் அது தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.